அடுத்து மூன்றாம் வகுப்பு செல்ல போகும் வர்ஷினி அவர்களை இங்கு அழைக்கிறேன். வாருங்கள் அம்மா வர்ஷினி.
வணக்கம் அம்மா. என் பெயர் பி வர்ஷினி. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் ஆவடி நகராட்சி தொடக்கப்பள்ளி கோவில் பதாகை. இங்கு நடத்தி கொண்டிருக்கும் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அனைத்து சான்றோர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காடுகளை அழிக்காது இயற்கையை பாதுகாப்போம். பல விலங்குகளை வாழ வழிவகுப்போம். இங்கு மிருக காட்சி சாலை பாடலை பாட வந்துள்ளேன். அப்பா என்னை அழைத்து சென்றார் அங்கு ஓரிடம். அங்கிருந்த குயிலும் மயிலும் ஆடி திரிந்தன. பொல்லா நரி பொழுது பூனை எல்லாம் நின்றன. குட்டி மான்கள் ஒட்டகச் சிவிங்கி கூட இருந்தன. குரங்கு என்னை பார்த்து பார்த்து குறுகுறென்றது. யானை ஒன்று காதை காதை ஆட்டி நின்றது. முதலை தலை தூக்கி பார்த்து மூச்சு விட்டது. கரடி கூட உருமிக் கொண்டே கால தூக்கிற்று. சிறுத்தை ஒன்று கோபமான சீறி கொண்டது. அங்க எங்கள் அறிவிலேய சிங்கம் இருந்தது. கரடி சிங்கம் புலிய கண்டே கண்டு பயமில்லை. சூரணி போ நின்றிருந்த துளியும் பயமில்லை. சென்ற அந்த இடம் உனக்கு தெரியவில்லையா? மிருக காட்சி சாலை தானே வேறொன்றுமில்லை. அப்பா என்னை அழைத்து சென்றார் அங்கு ஓரிடம். அங்கிருந்த குயிலும் மயிலும் ஆடி திரிந்தன. நன்றி அம்மா.
ரொம்ப ரொம்ப அழகுமா, அருமை, அழகா இருக்கு. யூனிஃபார்மு, ரெட்டை ஜடை, அதுல அழகா ஆக்ஷனோட அப்பா குயில் மயில் எல்லாமே உங்ககிட்டயே பாத்துட்டோம். அவ்வளவு அழகா இருந்தது. நல்ல ரொம்ப ரொம்ப அசைவுகள் எல்லாம் சிறப்பு. எதுக்குமே பயம் இல்லையா உனக்கு? பயம் இல்லையா பார்த்தா? அப்படியா? சரி சரி. அவ்வளவு அழகா பாடுனீங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்தது. எப்படி இப்படி யார் சொல்லி கொடுத்தா?
மிஸ் எங்க ஆசிரியர் தான் சொல்லி கொடுத்தாங்க.
அப்படியா? ரொம்ப ரொம்ப அழகா சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிறப்பா இருந்ததுமா. நீயும் அப்படியே ஒண்ணு விடாம அழகா நல்லா பாடின, அருமையா இருந்தது.
நன்றி அம்மா.
நாங்க அப்படியே வண்டலூர் ஜூக்கு போயிட்டு வந்துட்டோம் உன்னால. சிறப்பா இருந்தது, அருமை. நல்லா செய்யணும் இதே மாதிரி, சரியா?
நன்றி அம்மா.
அதான் 2வது வகுப்பு படிக்கும் போதே மிக அழகா வந்து அந்த மைக்க ஆன் பண்ணி சூப்பரா பேசுறீங்க. சிறப்புமா, நல்ல வாய்ப்பு உங்களுக்கு, மிகச்சிறந்த எதிர்காலம் இருக்கு. சிறப்பு சிறப்பு.
காடுகளை அழிக்காது இயற்கையை பாதுகாப்போன்ற தலைப்புல அழகா வந்து ஆக்ஷனோட உங்களுடைய பாடலை சொன்னீங்க. அது அம்மா சொன்ன மாதிரியே வந்து மீரா அம்மா சொன்ன மாதிரியே வந்து நாங்களாம் ஜூக்கு போயிட்டு வந்த அந்த ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு எங்களுக்கு. நாங்க வந்து இங்க இருந்துக்கிட்டே உன்னுடைய கேட்கும் போதே எங்க மைண்ட் ஃபுல்லா நாங்க ஜூல அப்படியே சுத்தி பாக்குற மாதிரியே இருக்குது. அவ்வளவு சிறப்பா இருந்தது.
நன்றி ஐயா.
உங்களை இந்த ஏஜ்ல ஒரு மேடை பயம் இல்லாம இந்த அளவுக்கு வந்து தெளிவா வந்து உங்க குரல் இருக்கு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இதே போல வந்து எல்லா நிகழும் பங்கேற்கணும், நல்லா படிக்கணும், எதிர்காலத்துல ஒரு சிறந்த ஒரு பதவியில வரணும்ட்டு இறைவனை வேண்டிக்கிறேன். வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள். அதே மாதிரி உங்களை இந்த அளவுக்கு தயார்படுத்த உங்களுடைய ஆசிரியருக்கு முதல்ல வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அதே மாதிரி உங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கும் உங்களுடைய பெற்றோருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்மா. வாழ்த்துக்கள்மா.
நன்றி ஐயா.
நன்றிமா.